யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு முக்கியமான வேலையா கிளம்பும்போது உங்க வண்டி திடீர்னு ஸ்டார்ட் ஆகாம நின்னுடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தா பேட்டரி டெட். இந்த மாதிரி ஒரு கடுப்பான எரிச்சலான அனுபவம் நம்ம பலருக்கு நடந்திருக்கும் இல்லையா?
சரி, உங்க பேட்டரியோட லைஃப கிட்டத்தட்ட ரெண்டு மடங்காக்க முடியும்னு நான் சொன்னா என்ன சொல்வீங்க? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த பகுப்பாய்வுல சில ரொம்ப சிம்பிளான மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் வச்சு அதை எப்படி சாத்தியமாக்குறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு பேட்டரியோட சராசரி லைஃப் ரெண்டுல இருந்து நாலு வருஷம் தான் இருக்கும். ஆனா இது ஒன்னும் ஒரு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. இது வெறும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இதை நாம கண்டிப்பா இன்னும் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ண முடியும். அப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப சிம்பிளான பராமரிப்பு தான். இங்க சொல்ற மாதிரி நம்ம சரியா கவனிச்சுக்கிட்டா போதும், பேட்டரியோட லைஃப நிச்சயம் நீட்டிக்கலாம். சரி, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். நம்மளோட முதல் வேலை பேட்டரியோட வெளிப்பக்கத்தை செக் பண்றது. அதாவது வெளியிருந்து பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியற விஷயங்கள், நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதெல்லாம் தான்.
இந்த படத்துல ஒரு சாதாரண பேட்டரியோட முக்கியமான பாகங்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுதான் அதோட வெளிப்பக்க கேசிங். இதான் டெர்மினல்ஸ், கரண்ட் பாஸ் ஆகிற இடம். அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கிறது பிளேட்ஸ். இப்போ இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு தான் நாம பார்க்க போறோம்.
வெளியே இருந்து நாம செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான மூணே மூணு விஷயம்தான். முதல்ல பேட்டரியை எப்பவும் சுத்தமா ஈரமே இல்லாம ட்ரையா வச்சுக்கணும். ரெண்டாவதா டெர்மினல்ஸ க்ளீன் பண்ணணும். மூணாவதா வென்ட்ஸ்னு சொல்ற அந்த சின்ன காத்து போற ஓட்டைகளை சுத்தமா வச்சுக்கணும்.
ஏன் பேட்டரியை இவ்ளோ சுத்தமா வச்சுக்கணும்னு கேக்குறீங்களா? ஏன்னா பேட்டரியில இருந்து லீக் ஆகுற அந்த எலக்ட்ரோலைட் லிக்விட் இருக்குல்ல, அது பேட்டரி மேல ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இதனால கரண்ட் கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகி பேட்டரி தானாவே டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த கசிவு பேட்டரியை அரிச்சு டேமேஜ் பண்ணிடும்.
இங்க ஒரு சூப்பரான டிப். டெர்மினல்ஸை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அது மேல கொஞ்சமா பெட்ரோலியம் ஜெல்லி தடவி விடுங்க. இப்படி பண்றதுனால பின்னாடி துரு பிடிக்காம அரிச்சு போகாம பாத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டெக்னிக் இது.
ஓகே, வெளியில இருந்து என்ன பண்ணணும்னு பாத்துட்டோம். ஆனா அது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. பேட்டரியோட வெளிப்பக்கம் எவ்ளோ முக்கியமோ அதே அளவுக்கு அதுக்குள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸும் ரொம்ப முக்கியம். இப்ப நாம அத பத்தி தான் பார்க்க போறோம்.
எலக்ட்ரோலைட்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது பேட்டரியோட உயிர் ரத்தம் மாதிரி. இந்த லிக்விட்ல தான் கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து பவர் ஸ்டோர் ஆகுது. அப்புறம் நமக்கு தேவைப்படும் போது ரிலீஸ் ஆகுது.
சூடுனாலையும் உள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்னாலையும் இந்த எலக்ட்ரோலைட் லிக்விடோட அளவு குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால அப்பப்போ அதோட லெவலை செக் பண்ணணும். உள்ள இருக்கிற பிளேட்ஸ்க்கு கொஞ்சம் மேல வரைக்கும் லிக்விட் இருக்கணும். ஒருவேளை லெவல் கம்மியா இருந்தா டிஸ்டில்டு வாட்டர், அதாவது காய்ச்சி வடித்த தண்ணிய மட்டும்தான் ஊத்தணும். ரொம்ப முக்கியம், சாதாரண தண்ணிய மட்டும் எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணவே கூடாது. ஓகே, எலக்ட்ரோலைட் லெவலை செக் பண்ணியாச்சு. ஆனா பேட்டரியில எவ்ளோ சார்ஜ் இருக்கு, அதோட ஃபியூவல் லெவல் எவ்ளோன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டின்னு ஒன்னு இருக்கு. ஷார்ட்டா எஸ்ஜின்னு சொல்லுவாங்க. இது அந்த எலக்ட்ரோலைட் லிக்விடோட அடர்த்திய, அதாவது டென்சிட்டி அளக்கும். நம்ம வண்டியில பெட்ரோல் கேஜ் எப்படி வேலை செய்தோ அதே மாதிரி தான் இதுவும். பேட்டரியோட சார்ஜ் லெவல கரெக்டா காட்டிடும்.
இந்த சார்ட்டை பாருங்களேன், ரொம்ப சிம்பிளா புரியும். எஸ்ஜி லெவல் ஒன் பாயிண்ட் டூக்கு மேல இருந்தா உங்க பேட்டரி செம்ம ஹெல்த்தியா இருக்குன்னு அர்த்தம். ஆனா அதுவே ஒன் பாயிண்ட் ஒன் எயிட்க்கு கீழே போயிடுச்சுன்னா உடனே ரீசார்ஜ் பண்ணணும்னு அர்த்தம். இது ஒரு வார்னிங் மாதிரி.
ஏன் உடனே ரீசார்ஜ் பண்ணணும்? ஏன்னா பேட்டரி ரொம்ப நேரம் சார்ஜ் இல்லாம அப்படியே இருந்தா சல்ஃபேஷன் ஒரு பிரச்சனை வரும். அதாவது பேட்டரி பிளேட்ஸ் மேல சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி பவரை ஸ்டோர் பண்ற திறனையே அந்த பிளாக் பண்ணிடும். இது பேட்டரி லைஃப ரொம்பவே குறைச்சிடும். இது ஒரு பெர்மனன்ட் டேமேஜ்.
சரி, இப்போ நம்ம கடைசி ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். பேட்டரிய எப்படி கரெக்டா ரீசார்ஜ் பண்றது. ஏன்னா தப்பான முறையில சார்ஜ் பண்ணா நல்லது பண்றதுக்கு பதிலா கெட்டது தான் நடக்கும்.
இதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு ஹை ரேட் சார்ஜிங், அதாவது வேகமா சார்ஜ் பண்றது. இப்படி பண்ணா பேட்டரி பயங்கரமா ஹீட் ஆகி கேஸ் வெளியாகி உள்ள இருக்கிற பாகங்கள்லாம் பெர்மனன்ட்டா டேமேஜ் ஆயிடும். இன்னொன்னு ட்ரிக்கிள் சார்ஜிங். இது ரொம்ப மெதுவா சார்ஜ் பண்ணும். பேட்டரி தானா இழக்கிற பவரை மட்டும் ஈடு செய்யற மாதிரி சார்ஜ் ஏறும். இதனால ஓவர் சார்ஜ் ஆகாம பேட்டரி சேஃபா இருக்கும்.
இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ். நீங்க சார்ஜ் பண்ணும்போதோ இல்ல யூஸ் பண்ணும்போதோ பேட்டரியோட டெம்பரேச்சர் இதுக்கு மேல போகவே கூடாது. அதிக சூடு தான் உங்க பேட்டரியோட முதல் எதிரி. அது பேட்டரியை மொத்தமா காலி பண்ணிடும்.
சரி, நாம இவ்ளோ நேரம் பார்த்த விஷயங்களோட சாராம்சத்தை டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இப்ப சுருக்கமா பார்க்கலாம்.
மொத்தத்துல உங்க பேட்டரி ரொம்ப நாள் உழைக்கணும்னா இந்த மூணு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஒன்னு, அதை சுத்தமா வச்சுக்கிறது. ரெண்டு, உள்ள இருக்கிற லிக்விட் லெவலை கரெக்டா பாத்துக்கிறது. மூணு, புத்திசாலித்தனமா சார்ஜ் பண்றது. இது மூணும் தான் நாம இவ்ளோ நேரம் பார்த்ததோட மொத்த கருத்தும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். பேட்டரிய மெயின்டைன் பண்றது ஒரு பெரிய வேலையா, இல்ல உங்க நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தி தேவையில்லாத டென்ஷனை தவிர்க்க நீங்க பண்ற ஒரு ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.